கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் நம்முடைய சிரவையாதீனத்துடைய ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுசாமியுடைய குருவருளையும் மனமெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு எழுதுகின்ற மாணாக்கர்களுக்கு நம்முடைய முதற்கண் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களை எல்லாம் நல்ல முறையிலே மதிப்பெண் பெற வேண்டும் என்பதற்காக சிறப்பான முறையிலே உங்களுக்கெல்லாம் காலை பாடப்பிரிவுகளை மட்டுமல்லாமல் காலையிலேயும் மாலையிலேயும் சிறப்பு வகுப்புகளை எல்லாம் வைத்து உங்களை எல்லாம் சிறப்பாக உருவாக்கி இருக்கின்ற அத்தனை ஆசிரியர்களுக்கும் அவர்களை எல்லாம் வழி நடத்துகின்ற பள்ளியினுடைய முதல்வருக்கும் உடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ஆண்டுகள் படித்ததனுடைய பயனாக முதல் பொதுத் தேர்வை நீங்கள் எழுத இருக்கின்றீர்கள். உங்களுடைய அடுத்த நகர்விற்கு எடுத்துச் செல்கின்ற ஒரு தேர்வாக இது அமைய இருக்கின்றது. இந்த மதிப்பெண் தான் உங்களுடைய அடுத்த பொதுத் தேர்வில் அடுத்த ஒவ்வொரு படிநிலைக்கும் இது ஆதாரமாக இருப்பது 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினுடைய மதிப்பெண்கள். அந்த வகையிலே நீங்கள் பல்வேறு துறைகளிலே, விளையாட்டுத் துறையிலே, மற்ற துறையிலெல்லாம் சாதனை படைத்த மாணவர்கள் இந்த பிரிவில் அதிகமாக இருக்கின்றார்கள். மதிப்பெண்ணோடு அந்த சான்றிதழும் உங்களுடைய வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கு. உயர்கல்வி செல்கின்ற பொழுது வெறும் மதிப்பெண் மட்டுமல்ல, பிற துறைகளிலே நீங்கள் சாதித்திருந்தால் அந்த சான்றிதழ்கள் உங்களுக்கெல்லாம் ஒரு கூடுதல் மதிப்பெண்ணாக இருக்கு. குறிப்பாக உங்களுக்கு பொறியியல் கல்லூரியில் எடுத்துக்கொண்டால் முதலாவதாக மாற்றுத்திறனாளிகளுக்கும், இரண்டாவதாக யாருக்கு அவர்கள் நேர்முகத்துக்கு அழைக்கின்றார் என்றால் விளையாட்டுத் துறையிலே முதன்மை பெற்று பல சான்றிதழ் வைக்கின்றவர்களுக்கு விளையாட்டுத் துறையிலே அவர்களுக்கு ஒரு சிறப்பு உண்டு. அதுக்கு பின்னால் தான் மதிப்பெண் எடுத்து மார்க் எடுத்து எப்போ கிடைக்குதுன்னா மூன்றாவது நிலையில் தான் கிடைக்குது. ஆகவே தனித்திறமையாக விளையாட்டுத் துறையிலே நீங்கள் சாதனை படைத்திருந்தால் அது உங்களுக்கு ஒரு கூடுதலான மதிப்பெண். இது 400 500க்கு ஒரு 450னா இது ஒரு 20 மதிப்பெண்ணாக சொல்கிற, குறிப்பாக சொல்கிறேன். எந்த துறையிலோ மாவட்ட அளவிலோ மாநில அளவிலோ தேசிய அளவிலோ நீங்கள் எல்லாம் தேர்ச்சி பெற்றிருந்தால் அவர்களுக்கு பொறியியல் கல்லூரியினுடைய சேர்க்கை அல்லது மருத்துவக் கல்லூரியினுடைய சேர்க்கையிலே உங்களுக்கு கூடுதலான மதிப்பெண்ணோடு உங்களை முதன்மையாக அழைப்பார்கள். கல்லூரியிலேயும் அவர்கள் உங்களுக்கு கூடுதலான மதிப்பெண்ணோடு அவர்களுக்கு முதன்மையாக அழைப்பார்கள். சலுகையெல்லாம் கிடைக்கும். பல்வேறு துறையிலும் நீங்கள் கபடியாக இருக்கலாம், பேட்மிண்டனாக இருக்கலாம், கொக்கோவாக இருக்கலாம், வாலிபாலாக இருக்கலாம். அப்படி தேர்ந்தெடுக்கின்ற பொழுது உங்களுக்கு அது கூடுதலான மதிப்பெண்ணாக அது கிடைக்க. அதெல்லாம் பல பேர்த்துக்கு தெரிகிற வாய்ப்பு இல்லை.
ஆகவே அந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. நல்ல நாளை தேர்வு. இந்த நேரத்தில் நீங்கள் அதிகமாக உங்களுக்கு எல்லாரும் உங்களுக்கு ஆசிரியர் சொல்லியிருப்பாங்க, உங்களுடைய நேரத்தை நான் எடுத்துக்கொள்ளவில்லை. நல்ல மதிப்பெண் எடுங்கள். உங்களுக்கு இந்த 15 நாட்கள் வருகின்ற ஜனவரி ஏப்ரல் 15ஆம் தேதி வரைக்கும் பல்வேறு விடுமுறை காலங்களெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு தேர்வுக்கிடையிலே நல்ல விடுமுறை இருக்குது. இந்த தேர்வினுடைய விடுமுறை உங்களுக்கு இந்த பாடத்தை மட்டும் மீண்டும் மீண்டும் படிப்பதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் இருக்க வேண்டும். வேறு சிந்தனையோ, வேறு மாணவர்களோடு உங்களுடைய நேரத்தை போக்குவதோ, வேறு தொலைபேசியிலோ தொலைக்காட்சியிலோ அல்லது வேறு நிலையிலோ உங்களுடைய மனங்களை எல்லாம் மடைமாற்றம் செய்யாமல் உங்களுடைய எண்ணங்கள் முழுவதும் இந்த கல்வியிலே மட்டும் இருக்கின்ற ஒரு வகையில் இருந்தால் வாழ்க்கையிலே சாதிக்க முடியும். சமீபத்தில் ஒரு காணொலியிலே பர்வீன் சுல்தான் என்ற ஒரு அம்மா பேசியிருந்தாங்க, பலர் கேட்டிருக்கலாம். இது போல இருக்கின்ற மாணவரிடத்தில் பேசுகின்ற பொழுது ஒரு மாணவி எழுந்து கேட்கின்றார், நாங்கள் திரைப்பட பாடலை எல்லாம் கேட்டவுடனே மனதிலே நிற்கின்றதே, ஆனால் பாடங்கள் எங்களுடைய மனதிலே நிற்கவில்லையே என்று கேட்ட பொழுது அவர்கள் இயல்பாக சொன்னார்கள், அது அவர்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கிற படங்கள் எல்லாம் அவங்களுக்கு பணமாக போய் சேருது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை நன்றாக அமைய வேண்டும் என்றால் உங்களுடைய பாடத்தை அதுபோல சிந்தித்து அதை மீண்டும் மீண்டும் படித்து புரிந்து தெளிந்து கொண்டு படித்தால் நீங்கள் அந்த திரைப்பட பாடலை எப்படி மனநமாக உங்களுடைய உள்ளத்திலே இருக்கின்றது அதை காட்டிலும் உங்களுடைய பாடத்திலே நீங்கள் சாதிக்க முடியும். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். படிக்கின்ற காலத்தில் உங்களுடைய எண்ணங்கள் வேறு எண்ணங்களாக இல்லாமல் வெற்றி என்கின்ற நோக்கத்தோடு இருக்க வேண்டும். அவர் சொன்னார், நான் இன்று வெற்றி பெற்றிருக்கின்றேன், அன்று என்னை என்னுடைய பெற்றோர்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்று நெறிப்படுத்தினார்கள். இன்று ஒரு பெரிய கல்லூரியிலே பேராசிரியராக பணி செய்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு மாதத்திற்கு பார்த்தால் ஒரு 50 மணி நேரம் மட்டும்தான் வேலை. அதில் பார்த்தீங்கன்னா அன்னாட ஒரு மணி நேரம் கூட எனக்கு வேலை குறைவாகத்தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். ஆனால் நல்ல ஊதியத்தில் இருக்கிறேன் என்றால் படிப்பிலே நான் முதன்மையாக வந்து முதன்மையாக தேர்ச்சி பெற்றதன் காரணமாக வாழ்க்கையில் என்று உயர்ந்த நிலையிலே இருக்கின்றேன். ஆனால் அந்த நேரத்தை நாம் பொழுதுபோக்கி வீணாக கழித்திருந்தால் நான் சாதாரணமான ஒரு தொழிலிலே இருந்திருப்பேன், எனக்கு இவ்வளவு ஒரு மரியாதை இந்த சமுதாயத்தில் கிடைத்திருக்காது என்று தன்னுடைய கல்வியினுடைய அவசியத்தை சொன்னார். ஆகவே உங்களுக்கு இந்த வருகின்ற ஒரு 18 நாள் 20 நாட்கள் உங்களுடைய சிந்தனை முழுவதும் உங்களுடைய நண்பர்களையோ உங்களுடைய தொலைக்காட்சியோ தொலைபேசியோ மற்றவர்களோடு இருக்கின்ற நிகழ்வுகளை எல்லாம் நீங்கள் மறந்துவிட வேண்டும். உங்களுடைய எண்ணம் முழுவதும் பாடம் பாடம் பாடம், அதிலே நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்ற சிந்தனை, தெளிவான எண்ணங்களோடு உங்களுடைய தேர்வுகளை உங்களுடைய ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் நினைத்து நீங்கள் எழுதினால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். ஏனென்றால் உங்களுக்கு எப்படி கடுமையாக உழைத்திருக்கின்றார்கள் ஆசிரியர்களோ, அதுபோல் உங்களுடைய பெற்றோர்கள் என்ன சிந்தித்திருப்பார்கள். நாங்கள் எங்களுக்கான வாய்ப்பு அந்த காலத்திலே கிடைக்கவில்லை, பொருளாதார சூழ்நிலை இல்லை. இருந்தாலும் கூட எங்களுடைய குழந்தைகள், நாங்கள் கஷ்டப்பட்டாவது குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக கடுமையான முறையிலே உழைத்து உங்களுக்காக பொருளாதார ரீதியாக உங்களுக்கெல்லாம் கட்டணங்களை எல்லாம் செலுத்தி ஒரு பள்ளியிலே படிக்க வைக்க வேண்டும் என்று சிந்தித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய கனவு உங்களுடைய கனவும் நல்ல கனவாக எதிர்காலத்திலே சிறந்த மாணவனாக உயர்கல்விக்கெல்லாம் செல்வதற்கு எப்படி சிந்திக்க வேண்டும். அந்த வகையிலே உங்களுக்கெல்லாம் சொல்லியிருப்பார்கள். 10ஆம் வகுப்பிலே முடித்து இங்கே 11 சேருகின்ற முதல் 3 மதிப்பெண் எடுக்கின்ற மாணவர்களுக்கு முழுமையாக இலவசமாக கொடுக்கப்பட்டு வருவது எங்களுக்கெல்லாம் தெரியும். அது மட்டுமல்ல, உயர்கல்விக்கு செல்லுகின்ற மாணவர்களுக்கு குமரகுரு பொறியியல் கல்லூரியில் கடந்த 4-5 ஆண்டுகளாகவே ஒரு 3 மாணவர்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆண்டு அறக்கட்டளை சார்பாக
அறக்கட்டளை சார்பாக 10 மாணவர்கள்.
10 மாணவர்கள் உங்களுக்கு தேர்ந்தெடுக்கின்றார்கள். ஆகவே உங்களுக்கு 12ஆம் வகுப்பில் 13 மாணவர்களுக்கு கிடைக்கும். 100 மாணவர்களில் 13 மாணவர்கள் 13% மாணவர்களுக்கு இலவசமான கல்வி. உங்களுடைய குடும்ப பொருளாதார ரீதியில் இப்போ பின்தங்கி இருந்தாலோ, நல்ல மதிப்பெண் எடுத்திருந்தாலோ, எந்த தேர்விலேயும் பருவத் தேர்வுகளிலே கல்லூரிகளிலே எந்த தோல்வி இல்லாமல் நீங்கள் படிக்கின்ற பொழுது உயர்கல்வி படிப்பது வரைக்கும் குமரகுரு பொறியியல் கல்லூரி படிக்கணும்னா கேபிட்டேஷன் நன்கொடையாகவே 10 லட்சத்திலிருந்து 15 லட்சம் கட்டணும். அது உங்களுக்கு மிச்சம். கல்லூரி கட்டணத்திலே 1 லட்சம் ரூபாயில் உங்களுக்கு 50,000 கட்டினா போதும். இப்படி பல சலுகைகள்லாம் இருக்குது. 4 ஆண்டுகள் படிக்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு மேலே மிச்சமாகுது. அதுபோல் இந்த அறக்கட்டளை மூலமாகவும் உங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு நமக்கு 10 மாணவர்களை தேர்ந்தெடுக்கின்றார்கள். ஆகவே 13 மாணவர்களுக்கு உயர்கல்வியிலே இந்த வாய்ப்பு எந்த கல்லூரியிலோ எந்த பள்ளியிலும் படிக்கின்ற மாணவருக்கு கிடைக்காது. ஆகவே நீங்கள் அடுத்து என்னென்று நீங்கள் ஒருங்கிணைந்து இருக்கிறீங்க. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதில் பாடப்பிரிவில் நீங்கள் எல்லாம் பிரிஞ்சு போயிடலாம், அல்லது வேறு பள்ளிகளுக்கு போகலாம். ஒரே வகுப்பறையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. இங்கேயே படித்தாலும் கூட பாடப்பிரிவு முதல் பாடமாக இருக்கலாம், ரெண்டாவது பாடமாக இருக்கலாம், வேறு துறையாக இருக்கலாம், அல்லது வெளி பள்ளிகளுக்கு செல்வதற்கான வாய்ப்பாகவே 10ஆம் வகுப்பில் இருக்கின்ற அந்த இணைப்பு உங்களுக்கு இது நிறைவு நாளாக இருக்குது. அடுத்த ஆண்டு நீங்கள் மீண்டும் நாளையிலிருந்து தேர்வுக்கு போயிருவீங்க. மீண்டும் இது மாதிரி ஒருங்கிணைந்து சேருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆகவே இந்த வாய்ப்பு உங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்திற்கு. மற்றொன்று சொல்லிக் கொடுக்கிற, நாம் தவறு செய்யாத பொழுது, நேர்மையாக இருக்கின்ற பொழுது மனம் திறந்து நாங்கள் பேச வேண்டும். நான் இந்த பள்ளியில் படிச்சிருக்கிறேன், நாங்கள் நல்லா படிச்சிருக்கிறோம், எல்லா தேர்விலேயும் நாங்கள் எல்லாம் நல்லா மதிப்பெண் எடுத்திருக்கிறோம், எங்களுக்கு ஆசிரியர்லாம் சொல்லிக் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு நினைக்க நீங்கள் அதை மறக்கக்கூடாது. நன்றி மறப்பது நன்றல்ல என்று சொல்கிறாங்க. நீங்கள் இந்த இடத்துல வந்தபோது பேரை சொல்வதற்கோ இந்த துறையில் இருந்தோமோ அப்படின்னு சொல்லக்கூடாது. என்ன சொல்லியிருக்கோன்னு, எங்களுக்காக இந்த ஒரு ஆண்டுகளாக காலையிலேயும் காலையில் 8 மணியிலிருந்து சிறப்பு வகுப்படுத்தினீங்க, மற்ற பாடப்பிரிவிலேயும் பாடப்பிரிவில் எடுத்தீங்க, மாலை நேரத்திலே எங்களுக்கு கூடுதலாக 6 மணி வரைக்கும் எல்லாம் இருந்து செய்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒருத்தராவது சொல்லுவீங்கன்னு பார்த்தா யாரும் சொல்லலை. சொல்லணும்ல, நன்றி மறப்பது நன்று அன்று. அப்போ நாம் என்ன சொல்லியிருக்கோன்னு, எங்களுக்காக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நீங்கள் சொல்கிறதுனால அவங்களுக்கு ஒன்றும் பெருமை இல்லை, இருந்தாலும் கூட அவங்க கடமையை செய்கிறாங்க. அடுத்தது நீங்கள் போயிருவீங்க, அடுத்த ஆண்டு இதே செய்வாங்க. ஆகவே நாம் எந்த நேரத்திலேயும் அவர்களை இன்னைக்கு மட்டும் இல்லை, நாளைக்கு நீங்கள் முடிச்சு போயிட்டு வேற எங்கேயோ ஒரு சொன்னாங்களே 10 வருஷம் கழிச்சு எங்கேயோ இருக்கிற பொழுதும் கூட வழியில் பார்க்குற போது, மிஸ் நீங்களெல்லாம் பார்த்தேன், அன்னைக்கெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க, எங்களுக்கெல்லாம் அது அன்னைக்கெல்லாம் கூட எங்களுக்கு கடுமையாக இருந்தது, அன்னாடு வர சொன்னீங்க, சனிக்கிழமை வர சொன்னீங்க, விடுமுறையிலேயும் வர சொன்னீங்க, அன்னைக்கெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுத்ததன் காரணமாக இன்றைக்கி நாங்கள் வாழ்க்கையிலே பெரிய உயர்ந்த நிலைக்கு சென்றிருக்கின்றோம் என்கின்ற நிலையிலேயும் நாம் மறக்கக்கூடாது. நீ பெரிய ஒரு பொறியாளராகவோ மருத்துவராகவோ அல்லது வழக்கறிஞராகவோ வேறு அரசு துறையிலோ அல்லது வேறு துறையிலோ நீங்கள் எல்லாம் சாதித்து ஒரு நல்ல நிலையில் இருக்கின்ற பொழுது, நீங்கள் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது அவர்களோடு நேரிலே வந்து உங்களுடைய நன்றியை தொடக்க பள்ளியில் உங்கள் 1ஆம் வகுப்பில் சொல்லிக் கொடுத்தா தான் உங்களுக்கு 10ஆம் வகுப்பில் இந்த நல்ல மார்க் எடுக்கிறீங்க. அதனால் எந்த ஆசிரியர் எல்கேஜியில் சொல்லிக் கொடுத்திருந்தாலும் சரி, 10வது சொல்லிக் கொடுத்திருந்தாலும் சரி, கல்லூரியில் சொல்லிக் கொடுத்திருந்தாலும் சரி, அவங்களையெல்லாம் நீங்கள் எந்த சூழ்நிலையிலேயும் அவருடைய பெயர்களை எல்லாம் மறக்கக்கூடாது என்று சொல்லி நல்ல மதிப்பெண் எடுத்து வாழ்க்கையிலே முன்னேற வாழ்த்துகின்றோம்.